ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ கோடி கோடியாய் கொட்டு கொடுத்தாலும் கிடைக்காத வரம் அல்லவா இந்த varahi யின் என்னுடைய ஆசீர்வாதம். இது என் குழந்தைக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கிறது. எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள். யாருமே உன்னை எந்த ஒரு விஷயத்திற்கும் சேர்த்து கொள்வது கிடையாது. நீ நல்லதை செய்தாலுமே அதில் குற்றம் குறைகளை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ வருத்தத்தோடு என்னிடத்தில் முறையிட்டாய் அல்லவா? உன் varahi உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ உண்மையாக இருக்கிறதுனால தான் இந்த varahi என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்றால் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேர் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி, வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் ஒதுக்கி வைத்தாலும் சரி, இந்த varahi உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று நீ வருந்தாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக இந்த varahi உன் இல்லத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. பணம் மட்டும்தான் உலகம் என்று நினைத்து சில நல்ல மனங்களை காயப்படுத்துகிறார்கள் அல்லவா? அடிப்பட்ட பலமானது இந்த பூமியை தவிர வேறு எங்கும் செல்லுபடி ஆகாது. இன்று உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். ஒருவேளை நாளை அவர்கள் இறந்துவிட்டால் அதை கூடவே எடுத்துச் செல்ல முடியுமா? இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. அன்பாக பழகுவதையெல்லாம் மறந்து அழகாக எப்படி உண்மையாக பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா? இதுவோ உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்தை அனுபவித்து வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று. நீ மனம் விட்டு பேசிவிட்டால் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஆனால் இங்கு யார் முதலில் பேசுவது என்ற ஆணவத்தில்தான் பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகின்றது. மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை போல. அதனால் என்னவோ பல குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி புரட்டி வதைத்து எடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனுடைய செல்வமோ பொருளோ கிடையாது. போதும் என்கின்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான்.
ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும், இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சிறப்பானதாக மாறிவிடும். ஏறக்குறைய நீ இந்த நிலைமைக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றாய். நீ இந்த நிலையில்தான் இப்பொழுது வாழ்க்கையில் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களை மட்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தெரிந்து கொண்டால் போதும். அப்படிப்பட்ட நிலையை நீ அடையும் பொழுது உனக்கு இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விடுவாய். நீ மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டது போன்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான நேரத்தை நீயாகவே உருவாக்கி கொள்ள தொடங்குவாய். அது மட்டுமல்ல, உனக்கான நேரத்தை நீயே உருவாக்க தொடங்க வேண்டும். உனக்கானது வேறு யாரும் நிர்ணயிக்க முடியாது. அப்படி வேறு யாரும் நிர்ணயித்தாலும் அது உன்னை விட சிறப்பாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரும் யாரையும் ஒரே அடியாக திருத்திவிட முடியாது. என்னென்னவோ எண்ணங்கள் உன் மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது, எத்தனை பேரும் உன்னை சுற்றி நடந்து கொள்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் varahi நான் அங்கு அறிவேன். அவர்கள் எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொண்டாலும் என் மேல் கொட்டினாலும் அவர்கள் நினைத்த காரியத்தை செய்ய நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு ஒரு பொழுதும் செவிசாய்க்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு நான் எப்பொழுதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் என்ற ஒன்றை இந்த தெய்வத்திடம் ஒருபோதும் செல்லாது என்பதனை புரிந்து கொள். உண்மையான அன்பு என்ற ஒன்று இருந்தால் போதும், என்னிடத்தில் வந்து நிற்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் கேட்ட வரங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரைகளையும் அப்படியே முழுமையாக நீ நம்பி கேட்டு விடாதே. ஏனென்றால் கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் ஒன்றும் தெரியாது. அதையெல்லாம் அனுபவிப்பதற்குத்தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். வாழ்க்கையில் கடினமான வெக்கம் என்றால் என்னவென்று நாம் இன்னொருவர் கஷ்டம் என்று நம்முடைய கஷ்டத்தைப் போலவே அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அப்பொழுது அதை நம்மால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு ஒருவர் சுகமாக இருந்து கொண்டு கஷ்டமே என்னவென்று தெரியாமல் இருந்து கொண்டு மற்றவர்கள் படுகின்ற கஷ்டத்திற்கெல்லாம் அறிவுரைகளை சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களுக்கும் நமக்கு வரும்பொழுதுதான் அது புரியும். இவர்களும் எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள், எத்தனை வழிகளை கடந்து வந்திருப்பார்கள் என்று இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றது. நீ இப்பொழுதே உன்னுடைய வலிமை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இனி வாழ்க்கையில் ஒருபொழுதும் சோர்ந்து போய்விடக்கூடாது. இனி வரும் நாட்கள் எல்லாம் இதை விடவும் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீ கவலைப்படாதே. இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் அவற்றையெல்லாம் உன்னை எளிதாக கடந்து வைக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு தன்னம்பிக்கை குறையக்கூடாது. நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய தன்னம்பிக்கையானது ஒருபோதும் குறைந்து விடாது. நீ பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ என்னாலும் வசதி வாய்ப்போடு இருக்க வேண்டும், பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று சிந்திக்காமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், கிடைத்ததை அனுபவித்தால் போதும் என்ற மனநிலையோடு நீ பக்குவத்தோடு இருக்க வேண்டும். இது உனக்கான வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைகளை மற்றவர்களை பார்த்து ஒருபோதும் அவர்களைப் போல ஆடம்பரமாக வாழ வேண்டும், அவர்களைப் போல செலவுகள் செய்ய வேண்டும், அவர்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது தவறு இல்லை. உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து கொள்ளாமல் பிடிவாதமாக இதையெல்லாம் செய்யும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் தான் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இப்பொழுது உன்னிடத்தில் எது இருக்கிறதோ அதை வைத்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உனக்கான எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். உனக்கான உயர்ந்த நிலையும் நீ அடையத்தான் போகிறாய். ஆனால் தற்போது நீ என்ன நிலையில் இருக்கிறாயோ அதை அப்படியே ஏற்றுக்கொள். மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை எல்லாம் ஒருபொழுதும் செய்யாது. ஏனென்றால் ஒருவர் வசதியாக இருக்கிறார்கள் என்றால் நாமும் வசதியாக இருக்க வேண்டும். அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதே போலத்தான் நீ வசதியாக இருக்கிறாய், சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடாது. உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். எத்தனை நாட்கள் அவர்கள் கஷ்டமாக இருந்தார்கள், பண பிரச்சனைகளிலே இருந்தார்கள், குடும்ப பிரச்சனைகளில் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நல்ல நிலை வந்துவிட்டது. உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்கள், தன்னம்பிக்கையால் ஜெயித்திருக்கிறார்கள். நன்றாக இருக்கட்டும் என்று தான் உன்னை மற்றவர்கள் பேச வேண்டுமே தவிர உன்னை பார்த்து யாரும் பொறாமைப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் உன்னை நோக்கி வரும் எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தாலும் உனக்கான செல்வம் நிலைத்து நிற்கும், உனக்கான வாழ்க்கையும் நிலைத்து நிற்கும். அதை விடுத்து உன்னுடைய நிலையை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. அது என்னாலும் உனக்கு துன்பங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் அது சோகத்தில் ஆழ்த்திவிடும். உனக்கு நடந்ததையெல்லாம் நல்லதற்கே என்று நினைத்து கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும். அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எவ்வளவு சீக்கிரமாக மாறும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக மாறும். அதில் இந்த varahi யின் பங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல எவ்வளவு எளிதாக மாறிவிடுகிறார்கள் பார்த்தாயா? அதையெல்லாம் நீ கண்கூடாக பார்த்த பிறகு நீ இது போன்ற மனிதர்களை எல்லாம் உன்னுடைய அவசர தேவைகளுக்கு நம்பிவிடாதே. நன்றியில் நாயை மிஞ்சவும் துரோகத்தில் இந்த மனிதர்களை மிஞ்சவும் உலகத்தில் வேறு ஒரு உயிரினம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். துரோகத்தை செய்பவன் எங்கிருந்து எப்படி செய்வான் என்பதை யார் உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருப்பவன் தானே இவை எல்லாவற்றையும் செய்கின்றான். அதனால் துரோகத்தை இது போன்ற மனிதர்களிடம் என்னாலும் மறைத்து வைக்கக்கூடாது, மறைத்து வைக்கவும் முடியாது. இவர்களிடம் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். நீ நன்றாக வாழ்ந்து விட்டாய் என்றால் வாழ்ந்து காட்டுவாய். உன்னிடத்தில் எப்பொழுது எதுவும் இல்லை என்று உன்னை பற்றி பேசுகிறார்கள் அல்லவா? அதை நினைத்து நீ சோர்ந்து போய் விடுவதை விட்டு அங்கே நீ ஒரு வைராகியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி பேசிய வார்த்தைகளை எல்லாம் உன்னை பார்த்து வாய் அடைக்கும்படி நிற்கும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.